எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னோடய நாலாவது படம் வாழை ரிலீஸு. திருநெல்வேலியில் வந்து மக்களோட மக்களாக பார்த்தேன். சொல்கிறது என்ன மாதிரியான எமோஷ்னல் எதிர்பார்த்து வந்தாலும் அதே மாதிரியான எமோஷ்னல் படம் எதிர்பார்த்ததை விட ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து மக்கள் வந்து ஒரு ஒரு நல்ல கதையை, ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து சொல்கிறது, ஒருத்தருடைய ரொம்ப எளியவர்களுடைய எமோஷ்னலை வந்து ரொம்ப நல்லாவே புரிஞ்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா சில வெற்றிகளை வந்து ரொம்ப பகிரங்கமாக கொண்டாட முடியும். சில வெற்றியை வந்து ரொம்ப அமைதியாக, இது வெற்றின்னு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு மாதிரி பெயின்ஃபுல்லான வெற்றி. அதனால் வந்து ஆர்ப்பாட்டமாக என்னால் சொல்ல முடியல. பட் 30 வருஷம் கழித்து கூட என்னோடய எமோஷ்னல், என்னோடய வலியை புரிஞ்சுக்கிட்ட தமிழ் மக்களுக்கு எல்லோருக்குமே என்னோட நன்றி.
எப்படி இருக்கு சார் ஸ்கிரீனிங் ஃபுல்லாக எப்படி இருக்கு சார்? ஏதாவது தகவல் கிடைச்சிச்சா?
அதான் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நல்லா ஒரு என்ன சொல்கிறது, எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வெற்றி கிடச்சிருக்கு, மிகப்பெரிய ஓப்பனிங் கிடச்சிருக்கு. ஸ்க்ரீன் இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க, பெரிய ஸ்க்ரீனுக்குலாம் மாறுதுன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறது, வர ரிப்போர்ட் எல்லாமே வந்து ரொம்ப எமோஷ்னலியாக வருது, ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு உணர்வாக கடத்துறாங்க. நிச்சயமாக இது வந்து ஒரு ஒரு நல்ல நல்ல என்ன சொல்றது, நல்ல நோக்கங்களும் நல்ல மனிதர்களோட கதைகளும் எளியவர்களோட வலியும் என்றைக்குமே தோக்காது. அது காலம் கடந்தும் என்னைக்காவது ஒரு நாள் அதோட வெற்றியை அடைஞ்சே தீரும் அப்படிங்கிறதுக்கு வாழை ஒரு உதாரணம்.
இல்ல, உங்களோட மனைவி சொல்லும் போது கூட சொன்னாங்க, நான் 14 வருடம் காதலிச்சேன். ஆனா அவரோட சிறு வயதை நான் வந்து அந்த அந்த விஷயமா அந்த படத்தை பார்க்கணும்னு சொன்னேன். அது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், சின்ன வயசில் அவன் என் கூட இருக்க முடியாதுல்ல.
இல்ல, அது
அதான் எல்லா ரொம்ப நெருக்கமான மனிதர்கள்ட்ட மட்டும் சொன்ன ஒரு கதை இது. ரொம்ப நெருக்கமான மனிதர்கள்ட்ட மட்டும், நான் நேசித்த ரொம்ப நெருக்கமான மனிதர்கள்ட்ட மட்டுமே நான் வந்து ஒரு ரொம்ப லோன்லியாக இருக்கும்போது நான் சொல்லிக்குவேன், அப்பப்போ சொல்லிக்குவேன் அந்த கதையை. இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என்னோட வேர், இங்கேருந்து தான் நான் கிளம்பி வந்தேன் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். பட் அதை வச்சுக்கிட்டே இவ்வளோ படம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் எனக்கு கரெக்டாக நான் ஒரு லேண்டிங் ஆனதுக்கப்புறம், நான் ஒரு ஸ்டாண்ட் ஆனதுக்கப்புறம் இந்த படம் பண்ணணும், இது ஓடுது ஓடாத தாண்டி அது பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சதே தவிடுபொடியாக்கி மக்கள் வந்து ஒரு அது எப்படி இருந்தாலும் அது ரொம்ப உண்மையாக எடுக்கப்பட்டிருந்தா அதை கொண்டாடுறதுக்கு மக்கள் தயாராக இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வெற்றி மூலமாக நான் புரிஞ்சுக்கிறேன்.
இல்ல, நீங்க அடிக்கடி சொல்லும் போதே வலி வலின்னு சொன்னீங்க. ஆனா இப்ப சமீப காலங்கள்ல அதற்கான சூழல் இல்லை. நீங்க இப்ப ஏற்கனவே பல இயக்குனர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா மாரி செல்வராஜா இருக்கட்டும், ப ரஞ்சித்தா இருக்கட்டும், ஒரு இல்ல இல்ல அந்த இது
இந்த எவிடன்ஸ் கொடுங்க எனக்கு. இல்லை, அந்த மாதிரி சூழலே இல்லை அப்படிங்கிறதுக்கு நீங்கள் லாஸ்ட் இல்லை விஷயம் புரிஞ்சுக்கோங்க. எப்போ பார்த்தாலும் நான் அது இல்லை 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 ஏன் நீங்கள் ரிப்போர்ட்டர் தானே, நான் கேட்குறேன், இவ்வளோ நாள் நியூஸ் பார்க்குறீங்கல்ல, இந்த லாஸ்ட்டு 3 மந்த்ஸில், லாஸ்ட்டு 6 மந்த்தில், இந்த இயரில் நீங்கள் வன்கொடுமை எடுத்து பார்க்குறீங்களா?
இல்ல இருக்கா இருக்காப்பா தமிழகத்துல இருக்கப்பா. ஆமா ஆமா.
எல்லாத்தையும் சும்மா வந்து அதாவது வந்து நம்ம கேட்கணும்னு கேட்க, இவங்க இந்த மாதிரி படம் பண்ணுறாங்க, இவங்கள்ட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்போம், அவங்க அந்த மாதிரி படம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி கேள்வி கேட்போம், அப்படி கேட்கக்கூடாது. எமோஷ்னலாக நமக்கு உண்மை தெரியும், நம்ம ரிப்போர்ட் என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இல்ல அப்ப 3 வருஷமா அதிகமா இருக்கு.
ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோங்க. 3 வருஷமா அதிகமாக இருக்குன்னு இல்லை, வருஷ கணக்காக தான் இருந்துட்டு இருக்கு. 3 வருஷமா அதிகமாக சொல்லக்கூடாது. அப்படி நீ வந்து அதை வேற ஒன்றா திருப்புவீங்க.
இல்ல, நீங்க சொன்னீங்களா 3 வருஷமா பாத்து.